நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads நிறுவனம் ஒரு மூணு வருஷமாக மக்களுக்கு வந்து சரியான முறையில் எந்த தங்கும் தடையின்றி அமௌண்ட்டு கொடுத்து வந்தது. அதாவது தங்கள் விளம்பரம் பார்க்கும் அமௌண்ட்டை மாதம் மாதம் கொடுத்து வந்தாங்க. இதில் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் நமது my V three ads நிறுவனம் எதிரிகளின் சூழ்ச்சியால் முடங்கி போய் இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாதங்களாக அமௌண்ட்டு உறுப்பினர்களுக்கு வரவில்லை. இதற்கு காரணம் எதிரிகளின் சூழ்ச்சி. ஏன்னா நமது my V three ads நிறுவனம் மக்களுக்கு நல்லது தான் இது வரைக்கும் செய்து கொண்டு வந்தது. சரிங்களா? அதாவது நம்ம ஜாயின் பண்ணும்போது அமௌண்ட்டு கட்டி ஜாயின் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் அந்த அமௌண்ட்டு நமக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம பிளானுக்கு தகுந்த மாதிரி வந்து கொண்டு தான் இருந்தது. இந்த எதிரிகளின் நம் மீது பட்டு கண் பட்டு இந்த நிலைக்கு நம்ம தற்போது தள்ளப்பட்டு உள்ளோம். நமது நிறுவனம் ஸ்கேமு, போலியான நிறுவனம், போலியான பொருட்களை, ஆயுர்வேத பொருட்களை விற்பனை செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்தவித ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பொருட்களை வந்து டேப்லெட்லாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமது நிறுவனத்தை இந்த அளவுக்கு முடக்கி போட்டு கோயம்புத்தூரில் கேஸ் போட்டு அந்த கோயம்புத்தூர் கேஸ் வந்து சென்னைக்கு மாற்றப்பட்டது. தற்போது நமது எம்டிக்கும் வந்து பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் வந்து நமது எம்டி வந்து வெளிவர போகிறாரு. நண்பர்களே, ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், இனிமேல் நமது my V three ads நிறுவனம் ரீ லான்ச் ஆகும்போது கண்டிப்பாக எதிரிகளின் தொந்தரவு இருக்கக்கூடாது, எதிரிகளின் தொந்தரவு இருக்கக்கூடாது. அதேமாரி நமது எம்டி இன்னும் மேலும் இந்த கம்பெனியை சிறப்புடன் சீருடன் உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் நாம் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒம்பது லட்சம் உறுப்பினர்கள் நம்ம வந்து இந்த my V three ads நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறோம். நாம் எல்லாம் சேர்ந்து இந்த vinayakarchathurthi முன்னிட்டு உலக முதல் கடவுளான விநாயகரிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேண்டுகோள் வைத்து பிரார்த்தனை செய்வோம். அதாவது முதல்ல நம்ம கம்பெனி மீண்டும் எம்டி நல்ல முறையில் வந்து வெளியே வரணும். அதேமாரி அவர் உடல்நலத்துடன் இருக்க வேண்டும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தோன்னா கம்பெனி வந்து இனிமேல் எந்த வித தொந்தரவு யாருடைய தொந்தரவும் கம்பெனிக்கு செய்யக்கூடாது. நான்காவது வந்து பார்த்தோன்னா நல்ல முறையில் உறுப்பினர்களுக்கு எந்த தங்கு தடையின்றி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கொடுக்கணும். அதே மாதிரி மக்கள் சப்போர்ட்டு மேலும் மேலும் பெருகணும், அது நமது my v three ads நிறுவனத்துக்கு. அதேமாரி எதிரிகளையும் நம்மளை வந்து டச் பண்ணாத அளவுக்கு இந்த கம்பெனி நல்லா லீகலாக சட்டப்பூர்வமாக இயங்க வேண்டும். இதெல்லாம் நமது வேண்டுகோள், சரிங்களா? இதெல்லாம் நமது வேண்டுகோள். இது மட்டும் இல்லாத நமது கம்பெனி முடிவு எடுத்துள்ள புதிய புதிய பிளான்களுக்கு, அதாவது புதிய புதிய திட்டங்களுக்கு, இந்த புதிய திட்டங்கள்லாம் நல்ல முறையில் ரீச் ஆகணும் மக்களிடையே. அதே மாதிரி இந்த புதிய திட்டங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு பயன்பெற வகையில் இருக்க வேண்டும். இதெல்லாம் நமது வேண்டுகோள் வைத்து நமது அந்த உலக முதல் கடவுளான விநாயகரிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள், இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு. ஏன் நம்ம வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம விநாயகரிடம் வந்து வேண்டுகோள் வைக்கிறோன்னா, இந்த விநாயகர் பிறந்த நாளில் கண்டிப்பாக நம்ம நினைத்தது வந்து நிறைவேற்றுவார் விநாயகர், சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். இந்த சக்தி வாய்ந்த கடவுளுக்கு நேற்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாரும் இப்போ விநாயகர் சதுர்த்தி
இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து நாம் சொன்ன இந்த வேண்டுகோள் வைத்து அந்த சுவாமியிடம் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வேண்டுகோள் வைக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் நிறைவேறும். இது அனைத்து உறுப்பினர்களும் கண்டிப்பாக நீங்கள் மனமுருக அந்த விநாயகரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன்னா உலகத்திலே வந்து முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம விநாயகரை சொல்கிறோம். அதால் வந்து கண்டிப்பாக நம் நினைத்ததை நடத்துவார், சரிங்களா? இனிமேல் நம்ம எந்த அதாவது நம்ம கம்பெனி வந்து எந்தவித பிரச்சனைக்கு உள்ளாகாமல் நல்ல முறையில் பழைய மாதிரியே செயல்பட வேண்டும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் முதல் விஷயம். நம்முடைய வாழ்வாதாரம் அழிக்கும் எதிரிகளுக்கு கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து பனிஷ்மெண்ட்டு கொடுக்க வேண்டும். ஏன்னா எத்தனை பேர் வாழ்க்கையில் வந்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக எண்பத்தி ஒம்பது லட்சம் பேர் வாழ்க்கை வந்து தற்போது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் போய் கொண்டு இருக்கிறது.
எல்லாரும் லேக்ஸ் கணக்கில் நம்ம இந்த my v three ads நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. நிறுவனம் நல்ல முறையில் தான் இயங்கிக் கொண்டு இருந்தது. அதில் எந்தவித தொந்தரவும் இல்லை. இருந்த போதிலும் எதிரிகளால் நம் நிறுவனம் இந்த நிலைமைக்கு ஆளாகியுள்ளது. கண்டிப்பாக நமது எம்டி நல்ல முறையில் பெயில் கிடைத்து வெளியே வந்து நாம் சொன்ன அத்தனை விஷயங்களும் நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தியில் நமது விநாயகரிடம் வேண்டிக் கொள்வோம். உறுப்பினர்களே, உண்மையாக கண்டிப்பாக நடக்கும். எல்லா விஷயங்களும் நடக்கும். நம்ம என்னென்ன சொன்னோமோ எல்லா விஷயங்களும் நடக்கும். அதெல்லாம் கவலை கொள்ளாமல் நம்ம வந்து நம்ம பிரார்த்தனை செய்து கொள்வோம். முக்கியமாக நமது எம்டி பெயில் கிடைத்து நல்ல முறையில் வெளியே வர வேண்டும் அப்படின்ற மாதிரி முதல் கோரிக்கை விநாயகரிடம் வையுங்கள். கண்டிப்பாக அவர் வந்துட்டாவே மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக காணப்பட்டு விடும். எனவே முதல்ல அவருக்கு முதல் விஷயமாக பெயில் கிடைக்க அந்த ஐயனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக் கொள்வது வீண் போகாது. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமான காலங்கள் இருந்தாலும் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நமது நிறுவனத்துக்கும் நமது உறுப்பினர்களுக்கும் நல்ல காலமே அப்படின்னு நம்ம நினைத்துக்கொள்வோம். அதாவது நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்குன்ற மாதிரி கண்டிப்பாக இனிமேல் நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியில் நமது விநாயகரிடம் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.